Raid out, 1 point for Venpura. Raid out, 1 point for Gopi. கையில் இருப்பதெல்லாம் கொஞ்சம் தவறாக.
அவன் 58 கிலோக்கு மேலே
Only captain coach, no action point. வெளியே இருக்கிற பேச வேணாப்பா, only players. No action point. நடுவர் தீர்ப்பு இறுதியானது, இறுதியானது.
ஏய், போடா.
நான் பிரதான், உங்களுக்கு நாளைக்கு நாங்கள் எதாக இருந்தாலும் இது பண்ணுறோம். இப்போதைக்கு பசங்க எதுவும் பண்ணாலும் நாங்கள் மேட்ச் நடத்தணும். Third raid, third raid. வாழ்வா சாவா, கை அல்லது பத்து மடி. No action point.
One point for Gopi Star. ஒரு பிளேயரோட இது இதுதான்ப்பா. தேர்ட் ரைட் செல் அல்லது சொச்சுமரி வாழ்வா சாவா. One point for Gopi Star. Raider.
பல்லு மொத்தம் ஒச்ச போடுவோம். எலும்புங்க எப்படி அடிச்சு பயக்கூடாது. வந்து கிடக்க தைரியம் மட்டும் இல்லை.
கட்டிங் கட்டிங்கண்ணா. அண்ணா லைன் நம்பர் இருக்கிறாங்கண்ணா, லைன் நம்பர் இருக்கிறாங்க, கொடுக்குறாங்க இருண்ணா. One point for Gopi Star. Gopi 4 வெற்றி புள்ளிகளையும் வெண்புறா 1 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து தமது சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். Favour of Gopi Star. Raid out. One point for Gopi Star.
திரும்பவும் தான் இருக்குது. இதுங்களுக்கு சொல்றது எடுத்துக்கோங்க. எட்டுனுக்குறாங்க பாரு நம்ம சொன்னாங்க.
Super tackle on பிடித்தால் 2 வெற்றி புள்ளிகள்.
இவன் வண்டி ஓட்டிட்டு
வீரரின் கவனத்திற்கு பிடித்தால் 2 வெற்றி புள்ளிகள். Super tackle on. One point for Gopi Star.
அங்க பாரு, ஏறான் பாரு குள்ளமா. சஞ்சய் எப்படி ஏறான் பாரு சஞ்சய். சூப்பரா சூப்பரா.
Each one point. 1-1. இரு அணிகளுக்கும் சம வெற்றி புள்ளிகள். Super tackle on.
நீங்க நினைக்கிறது வேற.
1 + 2 3 point for Gopi Star. Time up. 10-2. Gopi Star 10 வெற்றி புள்ளிகளையும் வெண்புறா 2 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன.
Raid out 1 time.
இடைவேளையின் பொழுது கோபி 11 வெற்றி புள்ளிகளையும் வெண்புறா 2 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து தங்கள் அணியின் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
ஹலோ ரெஃப்ரி சார், அங்க பாரு உட்கார்ந்து அங்க கோர்ட்ல உட்கார்ந்து எப்படி சார்?
அடுத்து ஆட வேண்டிய அணி BRAB இளம் புயல். இது உங்களுக்கு கடைசி அழைப்பா.
இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே உள்ள வந்துடணும்னா.
ஏன்னா ஒரு நியாயத்துக்கு இல்லை காலம் இல்லை.
கோபி 11 வெற்றி புள்ளிகளும் வெண்புறா 2 வெற்றி புள்ளிகளும் எடுத்து தங்கள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
Raid out 1 point for Gopi star.
Last 5 minutes more. இந்த ஆட்டம் முடிய கடைசி 5 மணித்துளிகள் உள்ளது. கோபி 12 வெற்றி புள்ளிகளும் வெண்புறா 2 வெற்றி புள்ளிகளும் எடுத்து தங்களின் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். தேர்ட் ரைட் வால்வாசல் கை அல்லது சொட்டு மோதி. தேர்ட் ரைட் டைமர் அனுப்புறோம், கொஞ்சம் கீழே உட்காரலாம். Raid out 1 point for Venpura. இந்த ஆட்டமுடைய கடைசி 4 மணித்துளிகள் உள்ளது. Last 4 minutes more.
3 point for Venpura. Super raid பா. எங்கள் அணியின் சார்பாக வாழ்த்துக்கள் மற்றும் ஃபேவர் ஆஃப் கோபி ஸ்டார். அடுத்து ஆட வேண்டிய அணி பிஆர்ஏபி இளம் புயல். Get ready. இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே வரணும்பா. No action by, no action by bro. Super tackle எடுத்தால் 2 வெற்றி புள்ளிகள். லாஸ்ட் 3 மினிட்ஸ் மோர். இந்த ஆட்டம் முடிய கடைசி 3 மணித்துளிகள் உள்ளது. Last 3 minutes. Super tackle பிடித்தால் 2 வெற்றி புள்ளிகள். Line tackle 1 point for Venpura. Gopi 12 வெற்றி புள்ளிகளும் வெண்புறா 7 வெற்றி புள்ளிகளும் எடுத்து தங்கள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. ஆடியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருக்கணும். எல்லாம் பார்த்துருக்குறாங்க, லைன் நம்பர் இருக்கிறாங்க, எல்லாம் அமைதியா இருங்க. நான் லைன் நம்பர் இருக்காங்கன்னா இங்க எதுவும் பேசாதீங்க. சூப்பர் டேக்கல் இந்த ஆட்டம் முடிய கை அல்லது செத்துமடி கோபி அணியினருக்கு third raid. Only captain coach.
Raid out, 1 point for Venpura.
Super tackle on Gopi star.
1 + 2, 3 point for Venpura. Time out Venpura.
Line number எல்லாம் ரெடியா இருப்போம். இந்த ஆட்டம் முடிய கடைசி ஒரே மணித்துளிகள் உள்ளது. Last 1 minute more. Venpura 11 வெற்றி புள்ளிகளும் கோபி ஸ்டார் 12 வெற்றி புள்ளிகளும் முன்னிலை கோபி ஸ்டார்.
டைமர் பாத்துடா. One point for
Venpura. ஆட்டம் நிறைவு பெற்றது.